எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏறக்குறை நான் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷம் ரிப்போர்ட்டராக வேலை பார்க்குறேன். இந்தியா டுடேவும் சிஎன்என் ஐபிஎனும் இல்லை வேற எந்த தொலைக்காட்சிகளும் சொல்ற மாதிரி தேர்தல் கணிப்பு நடந்ததே இல்லை, வரலாறே இல்லை. வட இந்திய மீடியாக்கள் சொல்லுது இல்லை, ரொம்ப காலமா எழுதுது இந்தியா டுடே. இந்தியா டுடே இப்போ தமிழ்ல இல்லை, முன்னெல்லாம் எல்லா லைப்ரரியிலையும் கிடைக்கும். அப்போ எழுதுவாங்க இத்தனை தொகுதி இது வந்துடும் அது. ஒரு தடவை கூட சரியா துல்லியமா நடந்ததே இல்லைங்க. அப்படி துல்லியமா மக்களின் மனசாட்சியை எந்த மீடியாக்களும் எந்த பத்திரிகைகளும் சொல்லவே முடியாது. இவர் அஞ்சு பேர் தூக்கிட்டாரு, ஒரு எம்பி தூண், அவங்கன்னா மக்களுக்கான வேலை செஞ்சுட்டாங்க, அவங்க ஆக்டிவா இருக்காங்களா? இப்ப இப்போ நீ ஜெயக்குமாரை தூக்கு, இல்ல உதயகுமாரை தூக்கு, இல்ல எடப்பாடியே தூக்கு, ஆஹ் இல்ல செல்லூர் ராஜ்ய தூக்கு. அப்படி தூக்குனேன்னா உன்னோட வெயிட், உன்னோட திறமை, நீ பெரிய அரசியல் சகுனிப்பா, பெரிய அரு அரசியல் அறிவாற்றல் உள்ளவர்பா, பத்த புத்திசாலி, இவர் பேசி தூக்கின்னு வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல அரசியல் களத்துல மிகப்பெரிய புத்திசாலியா இருந்த வைகோ அவராலே ஷைன் ஆக முடியாம போயிருச்சு. அண்ணாமலைலாம் நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலம். ஜெயலலிதாவை காரை யாரும் தொடவே முடியாது. அந்த ஜெயலலிதாவில் கார்ல டிடி தினகரன் பயணம் பண்ணாரு. திருநின்ற ஊர்ல ஆஹ் ஒரு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடுற நிகழ்ச்சியில அவர் டிடிவி தினகரன் வந்து அவ ஜெயலலிதா பயன்படுத்தின கார்ல தான் வந்து இறங்குனாரு. ஜெயலலிதா உயிரோடு வந்து அது நடக்குமா? நடக்குமா? தொட்டு கூட பார்க்க முடியாதுங்க அந்த காரை. அப்போ அன்னைக்கு ஓஹோ டிடிவி ரொம்ப தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ ஒன்றும் வளர முடியல. இன்னைக்கு டிடிவி எங்க இருக்காருன்னே தெரியலையே. விஜயகாந்த் அரசியல் கட்சி தொடங்கினப்ப மக்கள் ஏகோபித்த வரவேற்பு. அதிமுக கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா இருந்தவர், அதுக்கப்புறம் தேர்தல் அவரால் ஜெயிக்கவே முடியலையே. திமுகவிலிருந்து பிரிஞ்சப்ப வைகோ போனப்ப இருந்த எழுச்சி, மக்கள் கூட்டம்லாம் வைகோ தாண்டா இனிமே திமுகன்னு சொன்னாங்க. அரசியல் வந்து நீங்க கணிக்கவே முடியாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு தேவேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் ஆரம்பிச்சாலே எந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் இல்ல ஏதோ ஒரு இடைத்தேர்தல் நடந்தா கூட உடனடியாக இதுக்கான சர்வே வந்து நடத்துறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சர்வே நடத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அண்ட் இதை அனலைஸ் பண்ணி பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடக்கும் அப்படின்றதை பல பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்து தொடர்ச்சியாக வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. டைம்ஸ் now, India today போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அந்த கருத்து கணிப்புகளை நடத்தியிருக்காங்க. ரெண்டு மூணு விஷயங்களை குறிப்பிடுறாங்க. குறிப்பாக பாஜக மீண்டும் அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கலாம், முன்னூத்தி முப்பது இடங்களுக்கு மேல பெறலாம்ன்ற ஒண்ணு, தமிழ்நாட்டுல பாஜக என்ன மாதிரியான ஆதிக்கத்தை செலுத்த இருக்கின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை இந்த கருத்து கணிப்புகள் வந்து வெளியிடுது. முதல்ல கருத்து கணிப்புகள் குறித்து உங்களுடைய பார்வை, அதுக்கப்புறம் நம்ம இது ஃபுல்லா நம்ம போலாம். கருத்து கணிப்புகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? ஒரு ஒரு முறையும் இந்த எலெக்ஷன் முன்னாடி வெளியாகிற கருத்து கணிப்புகள் அதனுடைய முடிவுகள் வந்து சரியா அமைதா என்ன? நீங்க இத்தனை ஆண்டுகால அனுபவம் உங்களுக்கு இருக்கு, நீங்க பார்த்த வரையில எப்படி இருக்காது?
இப்ப நிறைய மீடியா சொல்லலாம், இவங்க தான் ஜெயிச்சிருவாங்க, அவங்க ஜெயிப்பாங்கன்னு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏறக்குறைய நான் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷம் ரிப்போர்ட்டராக வேலை பார்க்குறேன். இந்தியா டுடேவும் சிஎன்என் ஐபிஎனும் இல்லை வேற எந்த தொலைக்காட்சிகளும் சொல்ற மாதிரி தேர்தல் கணிப்பு நடந்ததே இல்லை, வரலாறே இல்லை.
அப்படியா?
உதாரணத்துக்கு இப்போ வந்து இருபது சதவீதம் ஓட்டு வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க பாஜக.
பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலே வாங்க போகுது இருபது சதவீதம்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இருபது சதவீதம்லாம் சும்மா சொல்ல வேண்டியதான். வேணா மீடியா அவங்க கையில வச்சிருக்காங்க. இப்போ அது எல்லாருமே அதை பிரதிபலிக்கிறாங்க. சோசியல் மீடியாஸும் சரி, மீடியாக்களையும் வந்து bjp கையில் வச்சிருக்கு, வாங்கி வச்சிருக்காங்க, விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, அதனால அவங்க சொல்றதை தான் செய்யறாங்க அப்படின்னு எல்லாருமே பேசுறாங்க. அதன்படி தான் அது நடக்குதே தவிர bjp இன்னும் நிறைய பேருக்கு தெரியலங்க. ஏன் அதாவது தமிழ்நாட்டுல சினிமா நடிகர்களுக்கு இருக்கிற அந்தஸ்து இருக்குல்ல, மவுஸ் இருக்குல்ல, அது அரசியல்வாதிகளுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனா நிறைய கிராமங்கள்ல வைகோவே தெரியாதுங்க. வைகோங்கிறது இப்ப நான் படித்த மக்கள் மத்தியில அரசியல் தலைவர், பாராளுமன்றத்தின் சிங்கம்லாம் பேசப்பட்ட வைகோபால்சாமி தமிழ்நாட்டுல நிறைய கிராமங்களுக்கு வைகோவே தெரியாதுங்க.
ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால அரசியல்
நாஞ்சில் சம்பத்தை தெரிஞ்ச அளவு கூட வைகோவே தெரியாது. அப்புறம் எப்படி bjp வளர்ந்துரும்னு நினைக்கிறீங்க? விஜயகாந்த் செத்து இவ்வளவு நாள் ஆகுதுங்க. டெய்லி மக்கள் எல்லா ஊர்லயும் ஒரு ஸ்டேட்டஸ் போடுறான். ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறான், ஏதோ சொல்றான், நல்லா ஆளுங்க சோறு போட்டாருங்கன்றான், எம்ஜிஆரை கம்பேர் பண்றான் விஜயகாந்த் கூட. நீங்க நீங்க bjp போய் எப்படி கம்பேர் பண்றாங்க? எப்படி எந்த அடிப்படையில இவங்க இருபது சதவீதம் bjp வாங்கிட்டோம்னு நினைக்கிறாங்க? வாய்ப்பே இல்லை.
இல்ல, அதுக்கான வேலையை வந்து இதை வந்து தமிழக பாஜக annamalai கிளைம் பண்றாரு எல்லா இடத்துலயும் போய். நீங்க இப்ப பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா பத்திரிகையாளரும் இந்த கேள்வியை முன்வைக்கிறது இல்ல, அவரே கேட்கிறாரு. பாத்தீங்களா சொல்லியிருக்காங்கன்னா இருபது சதவீத வாக்கு வாங்க போறோன்றதை சொல்லியிருக்காங்க, பத்திரிகைகள் சொல்லுது, எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் எதை கூட அதை கம்பேர் பண்றாருன்னா, அவர் மேற்கொண்டுட்டு இருக்கிற ஒரு யாத்திரை, ஒரு அந்த ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்லி ஒரு யாத்திரையை ஆரம்பிச்சாரு. அது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக மக்களை சந்திக்கிறது, பல நான் சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு கவர் பண்ணிட்டே வராரு. அப்போ ஒரு இடத்துலயும் அவர் பேசுறாரு, பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. இந்த இடங்கள்லாம் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யாத்திரை ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துது. ஏன்னா அவருக்கான ஒரு இமேஜ் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்காங்க. annamalai வந்ததுல இருந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் ரிட்டையர் ஆகி பாஜகவுக்கு வராரு, பாக்கா தமிழ்நாடு பார்க்காத ஒரு முகம், ஒரு ஐபிஎஸ்ல இருந்து ஆஹ் அரசியலுக்கு வந்திருக்காரு. எப்பயுமே மக்கள்கிட்ட இருக்கும்ல, ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி வரணும், ஒரு ஒரு நல்ல ஒரு யங்ஸ்டர் வரணும். இந்த அஜெண்டால எல்லாத்தையும் annamalai யை பொருத்தி பார்த்து annamalai சரியான பொலிட்டிஷியன் கொண்டு போறதுக்கான வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இதுவும் இருக்கிற மாதிரி பார்க்கும்போது எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி?
இதுல எனக்கு இதுல ஒரு பெரிய மாற்று கருத்து உண்டு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி annamalai பெரிய சாதிச்சிட்டாரு, அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டார், ரிட்டையர் ஆகல, விஆர்எஸ் கொடுத்து வந்துட்டாரு. என்ன நட என்ன நினைக்கிறாருன்னா அவரு நமக்கு முருகனுக்கு எல் முருகனுக்கு கிடைத்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்னு வந்துட்டாரு. ஏன்னா நல்ல படித்தவர்கள் குடும்பத்திலிருந்து வந்த ஆட்களோ இல்லைன்னா கிராமப்புறத்திலிருந்து ரொம்ப பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கிற குடும்பத்திலிருந்து ஒருத்தன் படிச்சு மேலே வரான்னா ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா ஒருத்தர் இருக்காரு, இல்லை ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கிறாருன்னா அந்த வாய்ப்பை விட்டுட்டு யாரும் திடீர்னு இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவு எடுக்க மாட்டாங்க. annamalai எடுத்த முடிவு புத்தி புத்திசாலித்தனமான முடிவு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க அப்பா குப்புசாமி போய் கேட்டு பாருங்க.
தலையில அடிச்சுக்கிட்டு அழுவார். இங்க நல்ல வாய்ப்புங்க, சொசைட்டியை சமூகம் மதிக்கிற ஒரு வாய்ப்பு. சாதாரண நம்ம ஊர்ல கான்ஸ்டபிளுக்கே மதிக்க மதிக்கிறாங்க. இன்னும் கூட தமிழ்நாட்டுல ஏட்டு ஐயாவுக்கு மரியாதை ஏட்டு ஐயா தான் பேர். ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தா கூட ஏட்டு ஐயான்னு தான் கூப்பிடுவாரு. அப்படிப்பட்ட இருக்கிற காலகட்டத்துல அந்த வாய்ப்பை பெற்றிருந்த annamalai நீங்க அதை தூக்கி போட்டு அரசியலுக்கு வந்துட்டாருன்னா எந்த விதமான பிரதிபலன் இருக்காது, இல்ல நமக்கான எந்த விதமான ஒரு வாய்ப்பு வராம போயிடும்னு நினைச்சு அந்த முடிவு எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லை. அரசியல நம்ம சீக்கிரமா வந்துடலாம், முருகனுக்கு கிடைத்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துடும், தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும் அப்படின்னு எடுத்த முடிவு தான் அது.
அதான் ஒரு கவர்னர், ஒரு இணையமைச்சர், ஏதோ ஒரு ஒரு ஓகே,
அப்படிதான் நினைக்கிறார். அது கற்பனையில வேணா நடக்கலாம், தமிழ்நாட்டுல அது நடக்க வாய்ப்பு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் கிராமப்புறங்களுக்கு நாங்க போறோம், ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, மக்கள் கூட்டம் கூடிருச்சு, எங்களுக்கான மக்களை எங்களை அங்கீகரிச்சுட்டாங்க. அதில் நடந்த சில மோசடி விஷயங்களை நான் சொல்றேன், நிறைய மீடியா சொல்லலைங்கிற இதான் முதல் முறையா அதை நான் பதிவு பண்றேன், யாருமே பதிவு பண்ணல, அதனால முடிவு பண்ணி இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளும் வந்திருக்கு. திருவள்ளூர்ல நேத்து வந்து முந்தா நேத்து ஒரு கூட்டம், நடைபெண கூட்டம். அதுல ஏறக்குறைய ஒரு ஆறு பேர்கிட்ட காவி உடை போட்ட ஒரு கொள்ளை கூட்டம் இறங்கி கொள்ளடிச்சிட்டாங்க. குறிப்பா பாஜக நகர செயலாளர் சதீஷ்ங்கிறவர்கிட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை திருடிட்டாங்க. ஒருத்தர் மருந்துக்கு வாங்க போனவர் பெரியவர்கிட்ட பணத்தை அடிச்சிட்டாங்க. முருகன் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் பணமும் செல்போனும் திருடிட்டாங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டுல பா ஆமா ஆமா திருவள்ளூர்ல நடந்த திருவள்ளூர் டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கிறாங்க.
இது அந்த கூட்டத்துல நடந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில நடந்த
இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளிலும் அந்த செய்தி வந்திருக்கு, வேணா நீங்க மேற்கோள் காட்டி பாருங்க. இதுதான் பாஜக தமிழ்நாட்டுல வளர்றதா? இதுதான் தமிழ்நாட்டுல பாஜக வரப்போற பாராளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதம் வாக்கு வகிக்குமா? நேத்து அந்த கூட்டத்துல கலந்துகிட்டவன், பணத்தை பறி கொடுத்தவன், செல்போன் பறி கொடுத்தவன் bjp பத்தி பேசினா ஏத்துக்குவானா? சந்தோஷமா பேசுவானா? bjp ய கடுமையா விமர்சிப்பான். அதே கட்சியை சார்ந்தவன் தான் நகர செயலாளர். அவன் என்ன பண்ணுவான்? பாராட்டுவானா? திருட்டு பசங்களா தான் இருக்கான்னு தான் சொல்லுவான். புரியுதுங்களா?
அந்த கூட்டம் வரதே அவன் பெருசுன்றான். இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு கூட்டம் வராது, ஆள் இல்ல, மீடியால வந்து அவங்கள பத்தி பேச மாட்டாங்க, அந்த தலைவர்களை பத்தி பேச மாட்டாங்க.
ஆமா.
இப்ப எங்க திரும்பினாலும் annamalai பத்தி பேசுறாங்க, அவர் போற இடத்தெல்லாம் கூட்டம் வருது. இந்த கூட்டம் வருது கூட்டம் வருதுன்றது எனக்கு எப்படி இருக்குன்னா, டிடிவி தினகரன் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருந்தாரு. அந்த சமயத்துல எங்க போனாலும் டிடிவிக்கு வந்து ஒரு பெரிய கரிஸ்மா இருக்கு, பெரிய லீடரா இருக்காரு, அவர் வந்து எங்க போனாலும் அவர் கூட்டம் வருது. அடுத்து அவர் அதுவும் அந்த பை எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்ச அப்புறம் அவருக்கான அந்த கட்சி உருவாக்கின அப்புறம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறாருன்னு டிடிவி தினகரனுக்கு ஒரு பில்டப் வந்து கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. அதே மாதிரி annamalaiக்கும் கொடுக்குற மாதிரி எனக்கு பார்க்கும்பொழுது இருக்கு. உங்களுடைய பார்வை?
அதாவது என்னன்னா, மீடியாக்கள் வந்து ஒருத்தரை பத்தின செய்தியை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோன்றது தான். அதை நம்ம பத்திரிகையாளராக இந்த ஆமா இந்த இடத்துல அதை சொன்னோம்னா அது நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அது பிக்ஸ்டு தான். அது
அதாவது ஒரு சேனலோட எடிட்டர் என்ன முடிவு பண்றாரோ அதுதான். ஒரு அசைன்மெண்ட் எடிட்டர் எல்லாம் அந்த பத்திரிகையினுடைய உரிமையாளரோ இல்லை யாரோ ஒரு அந்த ஆஃபீஸரோட முக்கிய ஆள்.
அவங்க என்ன அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ண நினைக்கிறாங்களோ அதுதான்
ஆமா. ஏப்பா இன்னைக்கு இதை போய் எடுன்னா அதுதான். அவர் அவருக்கு வேண்டப்பட்டவராக இருக்கலாம், இல்லை அந்த பத்திரிகைக்கோ டிவிக்கோ விளம்பரம் கொடுத்துருக்கலாம், அதன் அடிப்படையில் போடுவோம். நீங்கள் செய்தி கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பர செய்தியை ஏடிவிடி செய்தின்னு போடுவாங்க. அது நிறைய பேர் பார்த்தே இருக்க மாட்டாங்க. இப்போ சொல்கிறேன் கேளுங்க. கீழே அந்த என்ன இந்த பத்திரிகையில் இந்த செய்தி போட்டிருக்காங்களே, இது போட மாட்டாங்களே, இவங்க எதிராக தானே இருப்பாங்க, ஏன் இதை போட்டிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு பத்து லட்ச ரூபா விளம்பரம் கொடுத்துருப்பான், இல்லைன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபா விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஏடிவிடி செய்தி அப்படின்னு போட்டிருப்பாங்க, அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரத்துக்காக கொடுக்கப்பட்ட செய்தி. அந்த செய்திக்காக நாங்கள் இந்த விளம்பரத்துக்காக இந்த செய்தியை போடுறோன்னு. இப்போ அவர் சொல்றாரு, வளர்ந்துருக்கு, இவ்வளோ கூட்டம் இருக்கு. ஏங்க நீங்களே காசு கொடுத்து கூட்டின்னு வர கூட்டம் தானாங்க. திமுகவுக்கு சேர்ந்தா காசு கொடுத்து கோட்டர் கொடுக்குது, பிரியாணி கொடுக்குதுன்றீங்க. அதிமுக எடப்பாடி மாநாடு போட்டால் அந்த கூட்டம் வந்து அவங்களும் பிரியாணி கொடுத்தாங்க, கோட்டர் கொடுத்தாங்க, காசு கொடுத்தாங்கன்ற. அப்போ உங்களுக்கு வர கூட்டம் எப்படி? ஏ தேசியவாதிகளை மக்கள் விரும்பி வரானா?
தேசியவாதிகள்
நீங்க சொல்றதுலயே ஒரு ஐடியாலஜியே இல்லையே. நீங்க சொல்றதுல நீங்களே மாட்டிக்கிறீங்களே. நீங்க சொல்லியே திமுகவுக்கு போனா காசு கொடுக்குற கூட்டம்ன்றீங்க, காசு வாங்கிட்டு வந்தாங்கன்றீங்க. அதிமுகவுக்கு வந்தாலும் காசு வாங்கிட்டு கூட்டம் வருது. அப்ப உங்களுக்கு வரவங்களாம் யாரு? ஏன் இந்த நாட்டுக்காக bjp அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிச்சா? காங்கிரஸ் பண்ண தியாகம்லாம் பண்ணிருச்சா? அதனால bjp வளர்ந்துருச்சா? வாயில சொல்லிக்கலாம் bjp வளர்ந்துருச்சு கூட்டம்னு. அண்ணாமலைங்கிற கேரக்டர் வந்துங்க பேசுறதை பார்த்து ஒரு சிலர் விரும்புறான். இப்படி இன்னைக்கு விஜய் வரப்போறாரு. விஜய் போட்ட மூணு நாள்ல இணையதளத்துல எவ்வளவு பேர் விரும்புறான்? தமிழக முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலினே சொல்றாரு, வர்றதை நான் விரும்புறேன்றாரு. எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சொல்றாங்க வரட்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட விருப்பம், அரசியல் கட்சி தொடங்குறது அவங்க விருப்பம். ஆனா அதே விஜய்க்கு அடுத்த வினாடிகள்ல வந்து கடுமையான எதிர்ப்பும் நிலவுது. அவர் வாங்கின ரோல்ஸ் ராய் காருக்கு வரி கட்டல, இவரா இந்த நாட்டை ஆள போறாருங்கிறது. அப்ப அண்ணாமலையே உங்களுக்கு இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறதுக்கு நிறைய மேட்டர் இருக்கு உங்கள்கிட்ட. அண்ணாமலை பத்தி விமர்சிக்கிறதுக்கு ஆயிரம் செய்திகள் இருக்கு. வாட்சில தொடங்கி நீங்க சாப்பிட்ற சாப்பாடு தொடங்கி என் நண்பர்கள்ட்ட கடை வாங்குறேன் சீமான் சொல்லுவார்ல, அந்த மாதிரி விமர்சிக்க ஆரம்பிச்ச அண்ணாமலை ஒண்ணுமே இல்லை. அவர் வளர்ந்துடணும்னா
எல்லாமே கனெக்ட் ஆகுதுல ஒரு புள்ளியில இருபது சதவீத வாக்கு வாங்குது, அண்ணாமலை வந்து யாத்திரை போறாரு, அதனால ஒரு மாற்றம் ஏற்படுத்துது. இப்படி ஒரு சர்வே முடிவுகள் இப்படி சொல்லுது அப்படின்றது வழியாக மக்களிடையே ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி ஏத்துக்க முடியாதுங்க. நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இறந்த பிறகு ஜெயலலிதாவை காரை யாரும் தொடவே முடியாது. அந்த ஜெயலலிதாவில் கார்ல டிடிவி தினகரன் பயணம் பண்ணாரு. திருநின்ற ஊர்ல ஆஹ் ஒரு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போடுற நிகழ்ச்சியில அவர் டிடிவி தினகரன் வந்து அவர் ஜெயலலிதா பயன்படுத்தின கார்ல தான் வந்து இறங்குனாரு. ஜெயலலிதா உயிரோடு வந்து அது நினைக்குமா? நடக்குமா? தொட்டு கூட பார்க்க முடியாதுங்க அந்த காரை. அப்போ அன்னைக்கு ஓஹோ டிடிவி ரொம்ப தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ ஒன்றும் வளர முடியல. இன்னைக்கு டிடிவி எங்க இருக்காருன்னே தெரியலையே, புரியுதுங்களா?
விஜயகாந்த் அரசியல் கட்சி தொடங்கினப்ப மக்கள் ஏகோபித்த வரவேற்பு. அதிமுக கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா இருந்தவர். அதுக்கப்புறம் தேர்தல் அவரால் ஜெயிக்கவே முடியலையே. புரியுதுங்களா? அவரால் ஜெயிக்கவே முடியலையே.
அப்ப வெறும் கூட்டம் கூடுறது, சோசியல் மீடியால உங்களை பத்தி பேசுறாங்க, ஆர் சேனல்ல உங்களை பத்தி பேசுறாங்கன்றது ஒரு கட்சி வளர்ந்ததற்கான அறிகுறி கிடையாது.
அறிகுறின்லாம் சொல்ல முடியாது. மக்கள் எதை வேணாலும் பார்ப்பாங்க. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, கிராமத்து சமையலுக்கு பார்க்குற வியூவர்ஸ் நமக்கு இல்லைங்க. ஆஹ் ஆடு எப்படி வெட்டுறாங்க, கோழி எப்படி வெட்டுறாங்கன்னு அதை விரும்பி பார்க்குற மக்கள் இதை பார்க்க மாட்றான். இவங்களாம் சொல்லிக்கிறது தானாங்க. இது ஒரு தேசிய கட்சி, பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் வச்சிருக்காங்க. பிஎம் கேரோட எவ்வளவு வச்சிருக்காங்க, யார் வந்து பேசுன்னு இது வரைக்கும் கணக்கு இல்லை. ஆனால் சொந்தமா நீங்க நடத்திக்க வேண்டியது. இப்போ எனக்கு கூட சொந்தமா பணம் வச்சா, எனக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா பணம் வச்சா நானே ஒரு சேனல் தொடங்கி என் இஷ்டம் போல என்னை பத்தி பேசிக்க வேண்டியது. யார் கேட்க போறா? மக்கள் யாராவது கேட்பானா? ஏங்க ஏங்க இப்படி பேசினா அவன் பின்னாடி திட்டுவான், சோசியல் மீடியா திட்டுவான், இவன் என்ன இவன் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான் இப்படின்னு திட்டுவான், இல்லை வரவேற்பான், இல்லை கருத்து சொல்லுவானே தவிர நம்ம பின்னாடி வரமாட்டான். நம்ம பின்னாடி வருவான்னு நம்ம சொல்றதும் நம்மளுடைய முட்டாள்தனம். புரியுதுங்களா? அதுதான் இவர் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் வேஸ்ட். கூட்டம் அவன் கட்சிக்காரன் வருவான். bjp யில இருக்கிற ஆள் யாருங்க நீங்க சொல்லுங்க. நான் சொல்ல வேணாங்க, நீங்களும் சொல்ல வேணாம். பொதுமக்கள்கிட்ட அந்த கருத்தை வைப்போம். bjp யில இருக்கிற கட்சி பொறுப்புகள் இருக்கிற இல்ல கட்சி பணிகள்ல இருக்கிற ஆள் யாருன்னு சொல்லட்டும். பெரும்பாலும் குற்ற பின்னணி உள்ளவங்க தானே. ஒரு ரவுடி பையன் வந்தானா அவன் பின்னாடி பத்து பேர் வருவாங்க. அந்த பத்து பேர் பத்து பேர் எம்எல் மாதிரி தான், எல்எம்எல் மாதிரி தான். பத்து லிங்க் பத்து பத்து பேரை கூட்டினோடா மச்சான், ஏய் அண்ணன் கூட்டினார் சொல்லிட்டாரு, ஏறுறா வண்டி வண்டி சாப்பாடு சரக்கு போகும்போது காசு, ஏன் வர மாட்டான், ஏன் கூட்டம் வராது? நீங்க தான் சொல்றீங்க திமுக சொன்னா இப்படின்னு சொல்றீங்க, அதிமுகவும் சொல்றீங்க. அப்ப உங்களுக்கு மட்டும் எப்படி அந்த கூட்டம் வந்துருது?
ஒரு பக்கம் அதிமுக வந்து நேரடியாக இன்னைக்கு வந்து எதிர்க்கிறாங்க. ஜெயக்குமார் வந்து நான் கதவை மூடிட்டோம், அமித்ஷா வந்து நான் க அதிமுக கூட கூட்டணி வைக்க தயாரா இருக்கும்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் நான் கதவை மூடிட்டோன்றாரு. ஆர்பி உதயகுமார் டைரக்டா லேகியம் வைக்கிற மாதிரி annamalai பேசிட்டு இருக்காருன்னு விமர்சனம் செய்யறாரு. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப annamalai என்ன சொல்றாருன்னா, அவங்க என்ன வேணா பேசட்டும், நான் பாருங்க பன்னெண்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் அதிமுக எம்எல்ஏக்களை தூக்கிட்டேன், ஒரு ஃபார்மர் எம்பியை தூக்கிட்டேன், நான் தமிழ்நாடு அரசியல்ல பாருங்க என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை அப்படி ஆட்டி வச்சுட்டேன் அதிமுகவேன்ற மாதிரி பேசுறாரு.
இந்த பன்னிரெண்டு எம்எல்ஏக்களுக்கு அந்த தொகுதியில போய் கேட்டு பாருங்க, யாரையா தெரியுமா என்ன? இன்னைக்கு வளர்ந்துருக்கிற சோசியல் மீடியா அவேர்னஸ் அன்னைக்கெல்லாம் வந்திருந்தா எவனுமே ஜெயிக்கவே முடியாது. இன்னைக்கெல்லாம் கேள்வி கேட்குறான், கிராம சபையில கேள்வி கேட்குறான் மக்கள். நான் வந்து பத்திரிகையாளராக கிராமப்புறங்கள் தோறும் நான் போய் நின்று களத்துல நின்று பார்த்தால், ஒரு சாதாரண பஞ்சாயத்து தலைவர் நமக்கான வேலையை செய்யலைன்னா திட்டுறான். ஏ இப்ப அந்த என்ன சமுதாய கூடம் கட்டவே இல்லை, எப்படி தீர்மானம் போடுற அப்படின்னு கேட்குறான். அதை அவன் சோசியல் பேஜில் ப்ரொமோட் பண்றான், ஷேர் பண்றான். அதை நிறைய பேர் பாராட்டுறான். ஆமா கரெக்ட், கேள்வி கேட்கலாம், கேள்வி கேட்கறது மக்களோட நியாயம்ங்கிறான். இவர் அஞ்சு பேர் தூக்கிட்டாரு, ஒரு எம்பி தூக்கி, அவங்க என்ன மக்களுக்கான வேலை செஞ்சுட்டாங்க, அவங்க ஆக்டிவா இருக்காங்களா? இப்ப இப்போ நீ ஜெயக்குமாரை தூக்கு, இல்ல உதயகுமாரை தூக்கு, இல்ல எடப்பாடியே தூக்கு, ஆஹ் இல்ல செல்லூர் ராஜ்ய தூக்கு. அப்படி தூக்குனேன்னா உன்னோட வெயிட், உன்னோட திறமை, நீ பெரிய அரசியல் சகுனிப்பா, பெரிய அரு அரசியல் அறிவாற்றல் உள்ளவர்பா, பத்த புத்திசாலி, இவர் பேசி தூக்கின்னு வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல அரசியல் களத்துல மிகப்பெரிய புத்திசாலியா இருந்த வைகோ அவராலே ஷைன் ஆக முடியாம போயிருச்சு. அண்ணாமலைலாம் நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காலம். சும்மா ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டா நாலு தமிழ்நாட்டுல நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து எடுத்து கொடுக்குறாங்க, அதை வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் நம்ம வளர்ந்துடலாம், நம்ம கட்சி வளர்ந்துருச்சு, நம்ம ஓஹோன்னு வளர்ந்துருவோம் அப்படின்லாம் நினைக்கிறது அது மனப்பால் குடிக்கிறது. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா? மக்களுக்கான பணிகளை நீங்க செய்யாம நான் வளர்ந்துடுவேன்னு சொல்லவே முடியாதுங்க, வளரவே முடியாது. இன்னைக்கு விஜயகாந்தை பத்தி பேசுறோம்னா அவர் சோறு போட்டார், தர்மம் பண்ணாருங்கிறது ஒரு ஒரு பக்கம். ஆனா மக்களுக்கான பணிகளும் அவங்க செஞ்சாங்க. அதனாலதான் அத்தனை எம்எல்ஏ ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அந்த எல்லா எம்எல்ஏக்களும் திமுக பக்கம் அணி தாவி போனாங்க. அவங்கெல்லாம் இப்ப எங்க இருக்காங்கன்னு யாருக்கா தெரியுமா?
அதிமுக தான் பெரும்பான்மையா போனாங்களா இல்ல திமுக பக்கம் போனாங்க?
பெரும்பாலும் திமுகவுக்கு போனாங்க.
சந்திரகுமார் கொறடா சந்திரகுமார்லாம் திமுக தான் போனாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, பெரும்பாலும் திமுகவுக்கு போனாங்க. ஏன் அதுல ஒரு நாலு பேர் அண்ணாமலைக்கு திறமை இருந்தா தூக்கி வந்து bjp யில சேர்க்க சொல்லலாம். என் பொண்ணு கூட bjp ஏத்துக்காதுங்க. என் பொண்ணு நாலாவது தான் படிக்குது. மோடியே விரும்பல, அண்ணாமலையே விரும்பல, அமித்ஷாவே விரும்பல. முட்டாள்த சாப்பாட்டுல அந்த சாணி ஊத்தி சாப்பிட்றதெல்லாம் பார்த்து பசங்க திட்டுதுங்க. எப்படி வளர்ந்துருச்சுன்னு இவர் நினைக்கிறாரு. இவர் நினைச்சுக்கிட்டாருன்னா அது இவரோட முட்டாள்தனம். சமூகம் வந்து சொசைட்டி நம்மளை அங்கீகரிக்குதுன்னா, ஆமாங்க இந்த கட்சி பரவாயில்லைங்க, சிலிண்டர் வேற குறைச்சிட்டாங்க, பெட்ரோல் விலை குறைஞ்சிருச்சுங்க, நான் இந்த தாமரைக்கு தாங்க ஓட்டு போடுவேன் அப்படின்னு மக்கள் என்னைக்கு சொல்றாங்கன்னா அன்னைக்கு தான் bjp வளர்ந்துச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குற நிதி எவ்வளோ பட்ஜெட்ல, நீங்க யூபிக்கு ஒதுக்கி இருக்கிற நிதி எவ்வளோ? இன்னைக்கெல்லாம் மக்கள் படிப்பறிவு இல்லாமல் இருக்கான்னு நினைக்கிறீங்களா? இந்தியாவில் கேரளாவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் தான் படிப்பறிவு அதிகம். அது மட்டும் இல்லை, கேரளாவை காட்டில இங்கே ஆக்டிவா இருப்பான். அஞ்சு வயசு பையன், எட்டு வயசு பையன், பத்து வயசு பொண்ணுலாம் கேள்வி கேட்குது. என் மண் என் மக்கள் பயணத்தில் நடைப்பயணத்துல கிராம மக்களோ இல்லை இவங்க கட்சியை சார்ந்தவங்கள மத்திய அரசு ஒன்றிய அரசு சிலிண்டர் விலை ஏத்துனது நாங்கள் ஏத்துக்கிறோங்க, சந்தோஷமா ஏத்துக்கிறோங்க, ஆயிரம் ரூபாய் பரவாயில்லைங்க, ஆயிரத்தி இரநூறு நாங்கள் கொடுத்துட்றோங்க அப்படின்னு யாராவது ஒரு பெண்களை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவருக்கு தைரியம் இருந்தா அண்ணாமலை போய் கேட்டுற சொல்லு.
நீங்க பல யாத்திரைகளை பார்த்திருப்பீங்க, பல போராட்டங்களை பார்த்திருப்பீங்க. அதற்கும் இதற்குமான வித்தியாசமா என்ன பாக்குறீங்க? இப்ப வைகோ வந்து யூஸ்வலா வைகோ நிறைய நடைபயணம்லாம் போவாரு. தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நமக்கு நாமே என்ற ஒரு பயணத்தை வந்து அதிமுக ஆட்சியில மேற்கொண்டார். அப்போ வந்து நான் வந்து போய் மக்களை சந்திக்கிறேன், மக்களிடையே உள்ள குறைகளை கேட்கிறேன்ற வகையில அவரு ஒரு பயணத்தை மேற்கொண்டாரு. தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியாக களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கு. இப்ப இந்த கட்சிக்கும் பாஜகவுக்குமான வித்தியாசம், ஏன்னா அந்த கட்சி யாரும் பெருசாலாம் கிளைம் பண்ணல. திமுக தவிர்த்து பாக்கி யாரும் நான் முதல்வராக போறேன், அவர் வந்து மக்களிடையே ஒரு பெரிய அதிர்வலை வந்துச்சுன்னா யாரும் சொல்லல. அவங்க மக்களிடையே போய் ரீச் அவுட் பண்றதுக்கு, மக்களை போய் சந்திப்பதற்காக அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்துறாங்க. அதற்கும் இதுக்குமான வித்தியாசமா நீங்க என்ன பாக்குறீங்க?
திமுகங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான கட்சி, நீண்ட காலமா இருக்கிற ஒரு கட்சி, உறுப்பினர்கள் கட்சி, தமிழ்நாட்டோட அக்கறையில நலன்ல பங்கெடுக்கிற கட்சி.
அதிகமா உறுப்பினர்கள் இருக்காங்க, எல்லாரும்.
இப்போ அதுலயும் ஒரு மாற்று கருத்து, ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இப்ப நிறைய பேருக்கு கிராமத்து பெண்களுக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வரலன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் திருப்பி நான் அனுபவ போடுங்க, நாங்க அரசு பரிசீலிக்கும்னு சொல்றாங்க. அதுலயும் கருத்து வேறுபாடு இருக்குது. மக்கள் வந்து என்னன்னா, எனக்கு தேவையானது இந்த அரசாங்கம் கொடுத்துட்டா அது நல்ல அரசாங்கம், அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே நான் ஒத்துக்குவேன். எனக்கானது கிடைக்கலன்னா இது கெட்ட அரசாங்கம், இது சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க, விமர்சனம் வைப்பாங்க. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர் அவங்க பயணத்துல என்ன பண்ணாங்க தெரியுமா? அவங்களோட அஜெண்டா என்ன தெரியுமா? ஒவ்வொரு கிராமங்களுக்கோ இல்லைன்னா ஒரு நாலஞ்சு கிராமங்கள் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு கூட்டம் போட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை அதை கேட்டாங்க. அது எல்லாத்தையும் கேட்டு வாங்கினா மக்கள் ஆர்வமா சொன்னாங்க. ஆனா அதை முழுசா செயல்படுத்த முடியாமலே போயிருச்சு. ஆனா இவங்க வேற வழியா மாற்றுக்கிற விஷயங்களை சொசைட்டிக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா அன்னைக்கு அந்த அஜெண்டால இவ முதல்வர், இப்ப இருக்கிற முதலமைச்சர் போய் வாங்கினார்ல, மக்களுக்கான கோரிக்கைகள் என்ன, என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு, அதை முழுசா செஞ்சு முடிக்கவே இல்லை. இது மாதிரி காலங்காலமா நீண்ட காலமா இருக்கிற ஒரு கட்சியாலேயே அதை முடியல, சாத்தியப்படுத்த முடியல.
அதுவும் அந்த யாத்திரை என்பது ஒரு மன்னிப்புலாம் கிட்ட நினைக்கிறேன். உங்க கடந்த ஆட்சியில உள்ள கசப்புகள்லாம் இருக்கலாம், அதுக்கு வந்து நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், ஆஹ் சரி செய்யறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ பேசுறேன்.
ஆமா, கசப்புகள் எல்லாம் இருக்கலாம், அது வருங்காலங்களில் சரி செய்யப்படும், நிவர்த்தி செய்யப்படும்னாரு.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி இருக்கிற கட்சியாலே பண்ண முடியல. அப்புறம் உங்களால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? முன்னொரு விஷயம், திமுகவிலிருந்து பிரிஞ்சப்ப வைகோ போனப்ப இருந்த எழுச்சி, மக்கள் கூட்டம்லாம் வைகோ தாண்டா இனிமே திமுகன்னு சொன்னாங்க. அரசியல் வந்து நீங்க கணிக்கவே முடியாதுங்க. ஏற்கனவே ஒரு இயற்கையான பேரிடர் மாதிரி தான் அரசியல். எப்ப என்ன நடக்குன்னே தெரியாது. அதுதான் ஜெயக்குமார் கூட இப்ப சொன்னார், நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. ஆனா மீடியாக்கள் சொல்லுவாங்கல்ல, குறிப்பா நீங்க ஆரம்பத்துல கேட்ட மாதிரி வட இந்திய மீடியாக்கள் சொல்லுது இல்ல, ரொம்ப காலமா எழுதுது இந்தியா டுடே. இந்தியா டுடே இப்ப தமிழ்ல இல்ல, முன்னெல்லாம் எல்லா லைப்ரரியிலையும் கிடைக்கும். அப்ப எழுதுவாங்க இத்தனை தொகுதி இது வந்துடும் அதுன்னு. ஒரு தடவை கூட சரியா துல்லியமா நடந்ததே இல்லைங்க. அப்படி துல்லியமா மக்களின் மனசாட்சியை எந்த மீடியாக்களும் எந்த பத்திரிகையும் சொல்லவே முடியாது. ஒட்டு மொத்தமா ஒரு விசாலமான பார்வை. இப்போ ஒரு தொகுதிக்கு போறோம், இப்ப மத்திய சென்னையா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொருத்தரையும் நம்ம போய் கேட்க முடியாது. ஒரு தேர்தல் கணிப்புலாம் நான் எடுத்திருக்கேன், nakkheeran ல எடுத்திருக்கேன், விகடன்ல எடுத்திருக்கேன். என்ன பண்ணுவேன்னா, சார் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா சொல்ல மாட்டான். ஒரு சிலர் பேசுவான், ஒரு பேப்பர் கொடுத்து டிக் பண்ணுங்க சார், நான் படிச்சவன் டிக் பண்ணுவான். சார் அப்படியே உங்க செல் நம்பர் எழுதுங்க சார்னு கேட்போம். எதுக்கு கேட்பேன்னா, ஆஃபீஸில் போகாமலே வீட்டுக்குள்ளேயே இவனுங்களா டிக் பண்ணிட்டான்னு நினைப்பான். செல்ஃபோன்லாம் எழுது, ஏன் செல்ஃபோன் நம்பர் எழுத சொல்ற அப்படின்னு கேட்பான். இதுதான் ஓட்டு போடும். அதுக்கான காரணம் சொல்லுன்னா சொல்லுவான். உதாரணத்துக்கு பூந்தமல்லி பை எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ வந்து திமுகவை சேர்ந்த ஒரு ஒருத்தர் நிற்கிறாரு. அதிமுகவை சேர்ந்த ஒரு அம்மாட்ட போய் கேட்குறேன் நான், தாமரைப்பாக்கன்னு ஒரு ஊரில் அந்த அம்மா தர்பூசணி விற்கிறாங்க. அந்த அம்மா அதிமுக எனக்கு தெரியாது தெரியாது நான் போய் நான் ச- நான் வெளியூர், அந்தம்மா வேற.
நீங்க ஜென்ரலா போய் ஒரு தர்பூசணி வந்து
நாங்கள் யூனிட்ல போய் கேட்குறோம். அந்தம்மா இது மாதிரிம்மா நான் இது மாதிரி விகடன்லேருந்து வரேன். விகடன்னா தெரில, ஆனந்த விகடன் சொன்னா தெரியும். அந்த பத்திரிலேருந்து வரேம்மா, இது மாதிரி வரப்போகிற இந்த பூந்தமல்லி எலெக்ஷன்ல பை எலெக்ஷன்ல இடைத்தேர்தல் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏம்மா திடீர்னு உடனே கோவமா சொல்றேன், நீங்க அந்த கட்சியா? அந்த கட்சியெல்லாம் இல்லை சார், டப்பர் நான் ரெட்டையில நான் ஓட்டு போட மாட்டேங்க. சிலிண்டர் விலை ஏற்றி விட்டானுங்க. எவ்வளோ சிலிண்டர் முன்னெல்லாம் கஷ்டப்பட்டு கழனிக்கு போய் முள்ளு பொறிக்காதான் சோறு ஆகணும், எவ்வளோ கஷ்டம். இப்போ பாருங்க ஈஸியாக ஆயிடுது. ஏதோ கம்மியாகுதுன்னு பார்த்தா ஆயிரம் ரூபாய் வந்துச்சு சார். எம் நம்ம வீட்டு துட்டு குத்து வாங்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்கண்ணா, அதுக்கு நான் ரெண்டு லிட்டர் கிருஷ்ணால வாங்கிட்டு வந்து ஸ்டவ்வில் ஊற்றி சோறாக்கிட்டேன் சார் அப்படிங்குது. அப்போ இது இதை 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 வச்சு தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அப்போ மக்கள் ஒரு இந்த அரசுக்கு எதிரான ஒரு மனப்ப மனநிலையில இருக்கிறாங்க, அதை வச்சு தான் நம்ம கணக்கு போட முடியும். அப்போ என்ன பண்ணணும்னா அதே மாதிரி ஒரு பத்து பேர் எடுப்போம். அப்போ எதிர்க்காங்க யாரோ ஒரு சிலர் அந்த கட்சிக்காரனாக தான் இருப்பான், அவன் போடுவான். சார் ரோடு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, அப்போ நான் எப்படி இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட முடியும்? பண மதிப்பிழப்புலாம் இன்னும் கூட நீடிக்குதுங்க. இவங்க சொல்றாங்கல்ல, annamalai சொல்றாருல, மறந்துட்டாங்க மக்கள். மக்கள்லாம் மறக்கவே மாட்டான். அது இன்னும் வட இந்தியாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டுலாம் மறக்கவே மாட்டான்.
நம்ம தொடர்ச்சியாக உரையாடுவோம். எலெக்ஷன் டைம் வந்துச்சு, நம்ம அடிக்கடி சந்திக்கவும் நேரிடும். இன்னும் நிறைய கருத்துக்களை நம்ம பேசுவோம் பல தருணங்கள்ல. இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட விஷயத்துல உங்களுடைய ஆளுமையிலிருந்து உங்களுடைய அனுபவத்திலிருந்து பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிங்க. இந்த இன்றைய தினம் நிகழ்ச்சியில கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.